Hi hello friends, welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ என்னால் ஒரு த்ரீ டு ஒரு ஃபோர் டேஸாகவே வந்துட்டு வீடியோ வந்துட்டு போட முடியல. கொஞ்சம் ஒர்க் இருந்தது. ஸோ அதனால் வந்துட்டு போட முடியல. இப்போ எனக்கு வந்துட்டு ஒரு த்ரீ டு ஒரு ஃபோர் டேஸாகவே ஒரு நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்களா, ரிதன்யா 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 அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு அதை கேட்ட உடனே ரொம்ப அப்செட் ஆகிட்டேன். எனக்கு அப்புறம் வீடியோ போடுறதுக்குமே எனக்கு மனசும் வரல. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது ஏன்னு தெரில, எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருந்தது. அந்த பொண்ணு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கிறா, செம்ம க்யூட்டாக இருக்கிறா, நல்லா நாலேஜ் இருக்குது. அப்போ சடனாக இப்படி ஒரு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு திடுத்துப்புன்னு ஒரு முடிவு எடுத்து சூசைட் பண்ணிப்பா அப்படிங்கிறத யாராலுமே அது ஏற்றுக்கவே முடியல. அதை அக்செப்ட் பண்ணிக்க முடிய மாட்டேங்குது வந்துட்டு. இந்த பொண்ணு ஏன் அந்த முடிவு எடுத்தா அப்படிங்கிறதுல எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகவே இருக்குது வந்து. இதில் என்ன ஒன்றுனா, கடவுள் ஏன் அந்த மாரி அமைச்சு கொடுத்தான்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. என்ன ஒன்றுனா, நல்ல பையனுக்கு நல்ல பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, நல்ல பொண்ணுக்கு நை நல்ல பையன் கிடைக்க மாட்டேன்றான். அது ஏன்னே தெரில. இது கடவுளுடைய சர்க்குலேஷனா என்னன்னு எனக்கு வந்துட்டு தெரியல. இல்லை ஒரு எழுதப்படாத விதியான்னு தெரியல. அது வந்து நிறைய பேருக்கு வந்துட்டு இப்படி தான் நடக்குது. அந்த பொண்ணு வந்து அந்த சாகும்போது என்னென்ன துடிச்சிருக்கும், என்னென்னலாம் நினச்சிருக்கும், ஒன்றுமே நம்ம வந்துட்டு போக போகிறோம், இந்த உலகத்தில் இனி நம்ம வாழ போகிறது இல்லை, வாழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு தான் வந்துட்டு அவளுக்கு அந்த மைண்ட் செட் வந்துட்டு மாறி இருக்கிறது வந்துட்டு. ஏதாவது ஒன்று யாராவது அந்த டைம் வந்துட்டு ஏதோ ஒரு ஒன்று ஒரு சம்திங் ஒரு சம்திங் ஒரு சின்ன விஷயம் ஏதோ ஒன்று டைவர்ட் பண்ணுற மாதிரி வந்து தான் வந்துட்டு பொழைச்சிருந்துருப்பா. அது அந்த டைமில் வந்துட்டு யாரும் வரலையும் போல். தனியாக இருந்து காருக்குள்ளே இருந்து சூசைட் வந்துட்டு பண்ணியிருக்கிறா வந்து. எவ்வளோ அழகாக அந்த பொண்ணு வந்துட்டு பேசுது. மெச்சூரிட்டி இவ்வளோ மெச்சூராக பேசுகிற பொண்ணு ஏன் தான் அந்த ஒரு கோழத்தனமான ஒரு முடிவை எடுத்தது அப்படிங்கிறது ஒன்றும் தெரியல. இதில் வந்துட்டு பேரண்ட்ஸ் வந்துட்டு கண்டிப்பாக நம்ம வந்துட்டு பொண்ணுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருக்கணும் வந்துட்டு. நீ போக வேண்டாம், நீ இங்கேயே இரு அப்படின்னு வந்து ஒன்று சொல்லியிருக்கணும். இல்லை யாராவது மனசை வந்துட்டு கலைச்சி விட்ற மாதிரி பேசுகிறாங்களா, நீங்கள் ஒன்றும் பேச வேண்டாம் பையன் பொண்ணுக்கிட்ட, நானே வந்துட்டு பேசிக்கிறேன், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நான் சொல்லணும்.
எதுவுமே இல்லாமல் அந்த பொண்ணு வந்துட்டு மனக்குழப்பத்திலே தான் இருந்திருக்குது வந்துட்டு. போகலாமா வேண்டாமா, ஒரு கரெக்டான ஒரு ஃபைனல் டிசிஷன் இதுதான். நம்ம அங்கே அங்கே போய் வாழணும், இல்லைன்னா வாழக்கூடாது. ரெண்டே ஆப்ஷன் தான் இருக்குது வந்துட்டு. மூணாவது ஒரு ஆப்ஷன் அந்த பொண்ணு சூசைட் பண்ணிக்கிறத அந்த ஆப்ஷன் வந்துட்டு அந்த பொண்ணை வந்து தவிர்த்திருக்கணும் வந்துட்டு. எவ்வளவோ வந்துட்டு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. சித்திரவதை பண்ணி அணு அணுவாக சித்திரவதை பண்ணியிருக்கிறாங்க அந்த பொண்ணை வந்து. அவங்க அம்மா சொல்கிறாங்க, ரெஸ்ட் ரூம் போக கூட போக விட மாட்டான் அவன் வந்து அவன் வந்து. ஸோ அந்த டைமில் கூட அவன் வந்துட்டு இருந்து போனான் வந்து. எப்படி இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் ஒரு லேடிக்கு வந்துட்டு புதுசு, இன்னார் இன்னார்னே தெரியாது. ஒரு லவ் மேரேஜ்னா கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். ஸோ ஒன்றும் அதே ஒரு மாதிரி மிஸ் இதாக இருக்கும் வந்துட்டு, ஷையாக இருக்கும். ஸோ இவன் அந்த ப பக்கத்தில் போய் நின்றுக்கிட்டு அங்கே அந்த அளவுக்கு வந்துட்டு அந்த பொண்ணு வந்து டார்ச்சர் அனுபவிச்சிருக்கு வந்து. அந்த அங்கே கூட ஃப்ரீடம் இல்லை வந்துட்டு. ஏன்னா ஒரு பொண்ணு வந்துட்டு கிச்சனுக்கு வந்து விடுறதில்ல, ம் சமைக்கிறதுக்கு கூட விட முடியாத அளவுக்கு அந்த பொம்பளைக்கு வந்துட்டு மனசு வரலன்னா அந்த பொம்பளை வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்கவே கூடாது வந்து. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு வீட்டுக்குன்னு ஒரு மருமக வந்தால் மகளாக நினச்சி தான் அது வந்துட்டு ட்ரீட் பண்ணணும். ஏன்னா வந்துட்டு எல்லா மாமியாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு சில இடத்துல மருமகளை வச்சு தாங்குறவங்களும் இருக்கிறாங்க, ஒரு சில இடத்துல இந்த மாதிரி பண்ணுறவங்களும் இருக்குதுங்க வந்து. ஆனால் அந்த பொம்பளை ஒரே ஒரு பையன் தான் வச்சுருக்குது. ஸோ அவங்க வீட்லேயும் ஒரே ஒரு பொண்ணு தான். அப்படி இருக்கும்போது எவ்வளோ அழகாக வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு நீட்டாக இருக்கலாம். நல்லா வாழணும்னு நினச்சி அந்த பிள்ளைங்கள நல்லா வாழ வைக்கணும்னு நினச்சிருந்ததுன்னா அந்த பொம்பளை வந்துட்டு இந்த மாரி பண்ணியிருக்காது வந்துட்டு. என்ன அப்பாங்காரன் ஒரு ஆள் அவன் வந்து சரி நீ எவ்வளோ கொண்டு வந்த என்ன கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறான். இது புருஷங்காரன் என்ன சொல்கிறான்னா, நீ நகை நட்டெல்லாம் எங்கே இது பண்ணி வச்சிருக்கிற, எவ்வளோ சொத்து இருக்குது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து கேட்டுட்டு உட்காந்துருக்கிறான். மாமியாக்காரி என்னன்னாக்கா நீ போட்டு வந்தது தங்கம் தானா ஒரிஜினலா அதுன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டு எத்தனை கிலோ இருக்கும் தங்கம் தான் சொல்லிட்டு இது பண்ணியிருப்பேன், எத்தனை கிலோ இருக்கும் எவ்வளோ இருக்கும், வளையல் வந்து சின்னதாக இருக்குது பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு அந்த பொம்பளை என்ன சொல்கிறா. அப்போ அந்த அந்த பொண்ணுக்கு வந்துட்டு எவ்வளோ மைண்ட் டார்ச்சராக இருக்கும் வந்துட்டு இருந்திருக்கும். ஒரு சாப் ஒரு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு கூட அந்த பொண்ணை வந்துட்டு விடலை வந்து. என்ன நீ இவ்வளோ சாப்பிட்ற, சாப்பாடு நீ பார்த்ததில்ல, என்ன இப்படி இது பண்ணுற, அது ஒரு சின்ன சின்ன விஷயம் கூட வந்துட்டு அந்த பொண்ணால் அங்கே வந்துட்டு ஃப்ரீடமாக இருக்க முடியல. அதை அதை கடந்து அந்த பொண்ணால் வந்துட்டு வெளியே வர முடியல. இந்த சின்ன விஷயம் கூட இப்படி பண்ணுறாங்களே, சின்ன சின்ன விஷயத்த கூட வந்துட்டு அவ அவளால் பண்ணிக்க முடியாத அளவுக்கு அந்த அந்த இடத்துல கொடுமைகள் வந்துட்டு நடந்திருக்குது வந்து. இந்த இந்தமாரி லேடிஸ் எல்லாம் தூக்கு தண்டனை தான் அந்த கடவுள் வந்துட்டு கொடுக்கணும். ஐ மீன் அது அரசு அரசு நீதித்துறையும் வந்துட்டு அதை தான் பண்ணணும். ஒருத்தவங்களுக்கு யாராவது பண்ணால் மட்டும்தான் அந்த பயம் வரும். வரதட்சணைன்னு சொல்லிட்டு சொல்கிறானுங்கள, அவனுங்களையும் அப்படியே தான் வந்துட்டு தூக்கு தண்டனை தான் வந்துட்டு கொடுக்கணும். எத்தனை பொண்ணுங்க இதால் வந்துட்டு இந்த வரத வரதட்சணை கொடுமையினாலும் மாமியார் கொடுமையினாலும் எத்தனை பொண்ணுங்க வந்து சூசைட் பண்ணிக்கிறாங்க, எத்தனை பேர் இறந்து போகிறாங்க. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னாக்கா கடுமையான ஒரு தீர்ப்பு வந்தால் மட்டும்தான் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்துட்டு வைக்க முடியும். இல்லை அப்படின்னா இது வந்துட்டு தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இது இதுக்குண்டான சொல்யூஷன் வந்து கடைசி வரையும் கிடைக்க போகிறதும் இல்லை. ஸோ அதனால் கடுமையான ஒரு தீர்ப்பு இருந்தால் மட்டுமே இதுலேருந்து கொஞ்சத்துக்கு கொஞ்சம் இந்த பொண்ணுங்க மீண்டு வெளியே வந்துட்டு வரும், கொஞ்சம் தைரியமாக வந்துட்டு இருக்கும். இந்த பொண்ணுக்கு வந்துட்டு அது ஏன் வந்துட்டு உள்ளுக்குள்ளேயே அவ்வளோ பயம் ஏன்னே தெரியல வந்து. அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வந்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க வந்துட்டு, நீ உன்னை போய் அங்கே போய் வாழ, இல்லைனாக்கா உங்கள் அம்மா அப்பாவுக்கு வந்துட்டு மான மரியாதை போயிடும். ஏங்க யார் தேர்ட் பர்சன் யார்? சொசைட்டினா என்ன? சொசைட்டிக்காண்டி ஏன் பயப்படணும்? அந்த பொண்ணுக்கு அந்த அந்த இது அந்த டைமில் வந்துட்டு அந்த மெச்சூரிட்டி வந்துட்டு இல்லை. எல்லாரும் இப்படி தப்பாக பேசிடுவாங்களோ, தப்பாக நினச்சிப்பாங்களோ சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு ஃபுல்லாக வந்துட்டு இப்படி தான் வந்துட்டு மைண்ட் செட் வந்துட்டு ஓடி இருக்குது வந்து. அந்த வாய்ஸ் அவுட் எனக்கு கேட்ட உடனே எனக்கு மனசே தாங்கவே முடியல. எனக்கே ஒரு மாதிரி ரொம்ப இன்னமுமே எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது வந்துட்டு. ச்சே என்னடா ஐயா, நல்லா வாழ வேண்டிய பொண்ணு இப்படி வந்துட்டு வாழ்க்கையை முடிச்சுக்கிச்சே எனக்கு அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருந்துக்கிட்டே இருக்குது வந்து. அந்த பொண்ணை நம்ம வந்து முன்பின் பார்த்தாலே யாருக்குமே சரி, இப்போ எல்லா சோசியல் மீடியாவும் ஓப்பன் பண்ணோன்னா இதுதான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கிது வந்து. ஸோ யாராலையுமே வந்துட்டு தாழ முடியாத ஒரு துக்கம் இது வந்துட்டு. என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியவே இல்லை வந்துட்டு. இவ்வளோ அழகாக இருக்கிறா, நல்லா அந்த பொண்ணு பேசுகிறா. இப்படி இருக்கும்போது தன்னுடைய வாழ்க்கையை துணையை வந்துட்டு அம்மா அப்பாவை தான் எடுத்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவனுடைய நடவடிக்கைகள் எதுவுமே சரியில்லை அப்படிங்கிறத அந்த பொண்ணு வந்துட்டு வீட்டில் வந்து சொல்லியிருக்கணும் வந்து. இல்லை அவன் அந்த மாரி பண்ணுறான், எனக்கு வந்து ரொம்ப மன உளைச்சல் ஆகுது, மைண்ட் ரொம்ப டென்ஷன் ஆகுது, மென்டலி என்னை டார்ச்சர் பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்துட்டு வீட்டில் வந்து சொல்லியிருக்கணும். ஒவ்வொரு பொண்ணும் வந்துட்டு ஃபஸ்ட்டு சொல்லணும் வீட்டில் வந்துட்டு. எதுவுமே அவன் வந்து பிளாக்மெயில் வேறு பண்ணியிருக்கானாட்ட, இதை சொன்னீன்னா வந்து கழுத்தறுத்துக்குவேன், இதை நீ சொன்னீன்னா சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்பவும் இந்த பொண்ணை பிடிச்சி பிளாக்மெயில் பண்ணிட்டு ரொம்பவும் டார்ச்சர் பண்ணி வச்சுருக்கிறான் அந்த பொண்ணு. அந்த பொண்ணு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிற தெரியாத ஒரு அன்கண்டிஷன் ஸ்டேஜில் தான் அந்த பொண்ணு வந்துட்டு அந்த முடிவை எடுத்துருக்கணும். இல்லை அப்படின்னாக்கா அந்த மைண்ட் செட் வந்துட்டு போயிருக்காது. விட்றா எல்லாத்தையும் எதுவானாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் வந்திருக்கணும். இந்த பொண்ணுக்கு துணிச்சலும் இல்லை. அவனை ஏதாவது ஒன்று பண்ணணும், இவ்வளவுக்கு பண்ணுறான்ல, இவன் கூட வந்துட்டு இனி வாழக்கூடாது. அது ஏன் அப்படின்னு தெரியல. அந்த பொண்ணு வந்து இப்போ இருக்கிற ஜென்ரேஷனில் யாருங்க வந்துட்டு ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற மாதிரி யார் இருக்கிறா வந்துட்டு? எல்லாம் வந்து ஒத்து வருதா, ஒத்து வரலைன்னா சரின்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து அந்த டைமில் வந்து அந்த மனப்பக்குவமும், ஸோ அதை ஏற்றுக்கக்கூட ஒரு மனநிலையும் அந்த பொண்ணுக்கு வந்துட்டு இல்லை. சரி இல்லை அப்படின்னாக்கா என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஒரு த்ரீ மந்த்து ஒரு ஃபைவ் மந்த்னாவது வீட்டில் இருந்திருக்கணும். வீட்டில் இருந்தது அப்படின்னாக்கா சரி அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு இதுனாவது ஒரு தேடல் ஒரு தெளிவுனாவது வந்திருக்கும். அதுவுமே இல்லை. எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு இந்த பொண்ணோட லைஃப். இப்போ பாரம்பரியமான குடும்பமாக, என்னங்க பாரம்பரியமான குடும்பம்? அவங்க இப்போ அவங்கவுங்க ஸ்டேட்டஸ் பார்த்து தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க போல. இதே ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பையனுக்கோ கொஞ்சம் நல்லா தெரிஞ்ச ஒரு குடும்பமோ அந்த பையனுக்கோ வந்துட்டு கட்டி கொடுத்துருந்தா பொண்ணு கண்டிப்பாக செத்துருக்காது வந்துட்டு. ஸ்டேட்டஸ் அந்த பணம் பணம் சார்ந்து போனதுனால அந்த பொண்ணோட லைஃப் வந்துட்டு போயிடுச்சு. பணம் நிறையா வச்சுருக்கவங்களுக்கும் அந்த ஒரு மிடில் கிளாஸ் பையனை வந்துட்டு கட்டி கொடுக்குற ஒரு மனப்பான்மையும் வரவும் மாட்டேங்குது வந்துட்டு. இப்போ அந்த பையனுக்கு அவனுக்கு மூணு முந்நூறு பவுன் சவரன் போட்டிங்களா, எந்த இந்த ஏதோ ஒரு மிடில் கிளாஸ் ஒரு பையனுக்கு ஒரு ஐம்பது சவரனோ ஒரு நூறு சவரனோ ஏதோ பிடிச்ச போட்டு அவனுக்கு ஏதோ ஒரு பிஸ்னஸ் ரெடி பண்ணி கொடுத்துட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே வச்சுக்கிட்டீங்கன்னாக்கா இது அந்தமாரி இது இருக்கிறாங்க வந்துட்டு. இப்போ அந்த பொண்ணு எல்லாருக்கும் தங்கம் மாதிரி அந்த பொ அந்த பொண்ணை வச்சு தாங்குவான். ஒருத்தனுக்கு எது எளிதில் கிடைக்குதோ அது அவனோட க அந்த அருமை தெரியவே தெரியாது. எது ஐயோ இது நம்மளுக்கு கிடைக்குமோ இது கிடைக்காதோ கிடைச்சா நல்லா இருக்குமே அந்த மாரி தாட்டில் உள்ள பையனுக்கு அந்த பொண்ணை கட்டி கொடுத்தோம் அப்படின்னாக்கா அவன் லைஃப்பும் செட்டில்டு, இந்த பொண்ணோட லைஃப்பும் செட்டில்டு வந்துட்டு அளவில்லாத மகிழ்ச்சியாக இருக்கும் வந்துட்டு. இப்போல்லாம் பணம் இருக்கிறவங்கள்ட்ட நிம்மதி இருக்க மாட்டேங்குது, சந்தோஷம் இருக்க மாட்டேங்குது, துக்கம் மட்டும்தான் இருக்குது. ஆக மொத்தத்தில் பணத்தால் எதுவுமே சாதிக்க முடியாது. கண்டிப்பாக சாதிக்க சாதிச்சது இல்லவும் இல்லை யாருமே வந்து. இந்த பொண்ணு அந்த ஆடியோ மெசேஜ் வந்துட்டு போட்டுது பாருங்க, அப்பா என்னை மன்னிச்சிருங்க, என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து அப்படிங்கிறது எவ்வளோ எவ்வளவோ வலி கொடுக்குற வார்த்தை அந்த வார்த்தை தெரியுங்களா? ஒரு பெத்த தகப்பனாக அந்த இடத்துல ஒரு இருந்து அந்த வார்த்தையை கேட்கும்போது யாராலையுமே ஜென்ம ஜென்மத்துக்கும் மறக்க முடியாத வலி அந்த ஒரு வார்த்தை. அப்பா என்னை மன்னிச்சிடுங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை மறக்கவே முடியாத வார்த்தை அந்த வார்த்தை. இந்த பொம்பளையும் இந்த மாமியார் இந்த பொம்பளை இந்த பொம்பளையும் ஒரு பொண்ணு தான். என்னென்னலாம் சொல்லி வந்துட்டு கல்யாணம் பண்ணியிருக்கோம் அந்த அந்த பொம்பளை வந்துட்டு ம் என்னென்னலாம் சொல்லியிருக்கோம், என்னென்னலாம் சொ பேசியிருக்கோம், நான் பண்ணிக்கிறேன் பார்த்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் பண்ணது கல்யாணம் முடிச்சுட்டு அடுத்த மறுநாள்லேருந்து ஸ்டார்ட் அப் ஆகிருக்காட்டுக்கு பிரச்சனை வந்துட்டு அடுத்ததுலேருந்து ஸ்டார்ட் அப் ஆகிருக்குது வந்து.
அவனும் வந்து ரொம்ப வந்து க்ளோஸாலாம் பேசி பழகி அந்த இது அவனுக்கும் வந்துட்டு இல்லை. எப்பயுமே ஒரு பொண்ணு ஒருத்தனை நம்பி வரா அப்படின்னா அந்த இடத்துல அந்த பையன் ஒரு நம்பிக்கை கொடுக்கணும். நான் பார்த்துக்கிறேன், அந்த இடத்துல எது ஆனாலும் நான் வந்து நிற்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா எந்த ஒரு பொண்ணும் இந்த சூசைடை வந்துட்டு அட்டன் பண்ணவே மாட்டா. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ட்ரூத். இது வந்துட்டு விடு பார்த்துக்கலாம் என்ன ஆகிட போகுது அப்படிங்கிற மாரி ஒருத்தன் வந்துட்டு அந்த இடத்துல சொன்னான் அப்படின்னாக்கா அந்த பொண்ணு லைஃப் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் வந்துட்டு. என்ன நினச்சாலோ ஏது நினச்சாலோ அந்த இடத்துல எனக்கு அந்த பொண்ணு எனக்கு அப்படியே இன்னும் மைண்ட் செட்டில் அப்படியே ஒரு மாதிரி கஷ்டமாகவே இருக்குது வந்துட்டு. ஏன்னே தெரியல, இவ்வளோ வலியும் வேதனையும் இது மாதிரி நான் வந்துட்டு நான் இது மாதிரி நான் எங்கேயுமே இப்படி இது பண்ணி பார்த்ததே இல்லை. எழுபத்தெட்டு நாள் ஒவ்வொரு நாளும் அணு அணுவாக சித்திரவதை, வாயால் வந்துட்டு வாய் சொல்லால் சித்திரவதை, ஃபிசிக்கல் உடம்பு ரீதியான ஒரு சித்திரவதை, செக்ஸ் டார்ச்சர் வந்துட்டு. ஒரு பொண்ணு எதெல்லாம் எந்தெந்த வழியெல்லாம் அனுபவிக்கக்கூடாதோ எல்லா வலியும் வேதனையும் அனுபவிச்சுட்டு தான் அந்த பொண்ணு செத்துருக்குது. இனியும் இந்த உலகத்தில் நம்ம வாழக்கூடாது அப்படின்னு சொல்லி. இன்னும் ஒன்று அந்த பொண்ணு வந்து பண்ணியிருந்திருக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இது நம்மளுக்கு வேண்டாம், அதில் அந்த பொண்ணு தெளிவாக இருந்திருக்கணும். இது எனக்கு வேணும், இது வேண்டான்னு சொல்லிட்டு தெளிவாக இருந்தா அப்படின்னா இருந்திருந்தானாக்கா இன்றைக்கி அவள் உயிரை மாய்ச்சிருக்க மாட்டா. எனக்கு அந்த பொண்ணு அதை பண்ணது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி எனக்கு வந்துட்டு என்ன ஏன் ஏன் அந்த அளவுக்கு எனக்கு இன்டெப்த்தாக ரொம்ப எனக்கு வந்துட்டு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து. இதில் வந்து அந்த அந்த லேடியை தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு அரெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கு. அந்த லேடியை தான் ஃபஸ்ட்டு அரெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கணும். ரெண்டு பேர்த்தையும் உள்ளுக்கு போயிட்டு கடைசியாக இவங்க அங்கேயும் இங்கேயும் போராடி பண்ணி பார்த்து ஃபைனலி அப்புறம் தான் அந்த லேடியை வந்துட்டு அரெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க வந்துட்டு அரெஸ்ட்டே பண்ணுறாங்க. இதில் அவன் அந்த பையனுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஒரு ஃபுட்டு வந்து நல்லா வந்து ஃபுட்டு வந்துட்டு போகுதாமா வந்து. இதெல்லாம் கேட்கும்போது என் தேர்ட் பர்சன் நம்மளுக்கே இப்படி இருக்கும்போதுனாக்கா ஒரு பெத்தெடுத்த தாய்க்கும் பெற்றெடுத்த தகப்பனுக்கும் எவ்வளோ வலியும் வேதனையும் கொடுக்கும். ம். அவங்க உயிர் உள்ள வரையும் இந்த டெத்தை அவங்களால மறக்கவே முடியாது. உயிர் உள்ள வரையும் நடபுணமாக தான் இருப்பாங்க. இனிமேட்டுக்கு அவங்க வந்துட்டு நானும் இருக்கிறேங்கிற பேரில் தான் நடபிணமாக தான் இருப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வலியும் வேதனையும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு வந்துட்டு போயிட்டா. இதுவுமே எனக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்துட்டு. இந்த நியூஸ் கேட்ட உடனே அவ்வளோ வலிக்குது எனக்கே வந்துட்டு. உள்ளுக்குள்ளேயே இன்னமும் உள்ளுக்குள்ளே வந்துட்டு ஒரு சம்திங் என்னவோ ஒன்று பண்ணுற மாதிரியே வந்துட்டு இருக்குது.
என்னென்னலாம் ஆசைகள், என்னென்னலாம் கனவு, என்ன இப்படிலாம் நம்ம வாழ போகிறோம், இப்படிலாம் நம்ம வாழ்க்கை இருக்க போகுது, என்னென்னலாம் நினச்சிருப்பா வந்துட்டு பொண்ணு. ம் அப்படியே ஒரு செகண்டில் ஒரு நொடியில் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஒரு ஆண் அந்த இடத்துல சரியில்லை அப்படின்னா ஒரு பெண் அந்த இடத்துல வந்துட்டு வாழ முடியாது. ஆண் சரி இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல ஒரு பெண்ணும் சரியாக இருக்க முடியும், சரியாக வந்துட்டு வாழ்க்கையை வாழ முடியும், நடத்த முடியும். இவ்வளவும் அந்த அந்த பொம்பளை வந்துட்டு ஒரு வீட்டுக்கு ஒரே பையன்ற, குளிக்க மாட்டானா வேற, குளிக்க மாட்டானா, வேலைக்கு போக மாட்டானா. ஸோ சே இதெல்லாம் கேட்கும்போது எவ்வளோ அருவருப்பாக இருக்குது வச்சு. இந்த பொண்ணு நம்ம அந்த வெளி விஷயங்களை கேட்கும்போது நம்மளுக்கு இவ்வளோ வ வேதனையாக இருக்குது. அந்த ஸ்பாட்டில் ஒவ்வொரு செகண்டும் ஒவ்வொரு நாளும் எப்படி எப்படிலாம் அனுபவிச்சிருக்கும் இந்த வலியும் வேதனையும். இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரில, இன்றைக்கி என்ன பேச போகிறாங்கன்னு தெரியல, இன்றைக்கி எதை பற்றி கேட்பாங்கன்னு தெரியல, இன்னைய பொழுது எப்படி போகும்னு தெரியல. அப்போ ஒவ்வொரு நாளும் அவளுடைய மைண்ட் செட்டில் இதை பற்றியே தான் ஓடி இருக்கும் வந்துட்டு. இல்லைன்னா எப்படி ஒரு இரு இரு எழுபத்தெட்டு நாள் ரெண்டு மாதத்தில் எப்படி வந்துட்டு இந்த அளவுக்கு வந்துட்டு டார்ச்சர் அனுபவிக்க முடியாமல் இந்த டிசிஷன் வந்துட்டு எடுத்திருப்பா. இந்த டிசிஷன் வந்துட்டு எடுத்திருக்க கூடாது வந்துட்டு. அவள் வந்துட்டு எடுத்துட்டா. அதைய இது என்ன இந்த இது டிசிஷன் இந்த டிசிஷன் எடுத்து அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. எங்கள் அம்மாவுமே சொன்னாங்க வந்துட்டு, ஏன் இந்த பொண்ணு இப்படி பண்ணிக்கிட்டா வந்துட்டு, அவங்க அம்மா அப்பாட்ட போய் சொல்லியிருந்துருக்கலாம்ல, சொல்லியிருந்தா ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாங்கள்ல, ஏன் வந்துட்டு பண்ணலை, ஏன் அவங்க அம்மா அப்பா வந்து அந்த செகண்டில் வந்துட்டு யோசித்து பார்க்கல? அடா வாழ்க்கையே போனால் எதுவாச்சு. இப்போல்லாம் வந்து இப்போல்லாம் டிவோர்ஸ் பண்ணிக்கிறதே எவ்வளோ செலிப்ரே செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்குறாங்க தெரியுங்களா? அந்த ஜென்ரேஷனுக்கு வந்துட்டு வந்தாச்சு வந்துட்டு. ஒருத்தனுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கா அதை வந்துட்டு விட்டுட்டு வெளியே வர்றாங்க வந்துட்டு. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் இப்போ வந்துட்டு இருக்குது இல்லையா? வேற ஒரு துணையை ஏற்றுக்கவும் முடியலையா? இல்லை வீட்டிலனாலும் அம்மா அப்பா கூட கடைசி வரை நம்ம இருக்கணும், நம்ம இல்லைன்னா அம்மா அப்பா கதி என்ன ஆகும், அம்மா அப்பா என்ன ஆவாங்க? அந்த பொண்ணு அவங்க அம்மா அப்பா பற்றி நினச்சிருந்ததுனாக்கா அந்த டிசிஷனை கண்டிப்பாக எடுத்திருக்காது வந்துட்டு. ஸோ பெற்று வளர்த்து ஆளாக்கி படிக்க வச்சு எது நல்லது எது கெட்டது, இது பண்ணு இது பண்ணாத, இது செய் இது செய்யாத அப்படின்னு ஒன்று ஒன்று பார்த்து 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 செஞ்சு கடைசியில் ஒருத்தனுக்கு கையில் கொண்டு பிடிச்சி கொடுக்கும்போது அவன் நல்லாவே இல்லைன்னு சொல்லி இந்த பொண்ணு இந்த முடிவு எடுத்து அதோடைய துக்கம் தாழ முடியாமல் அந்த குடும்பமே வருஷம் ஃபுல்லாக வீட்டுக்கு வந்துட்டு ஓடிட்டுருக்கும். ஒரு பொண்ணாக பிறந்தால் எவ்வளோ வலியும் வேதனையும் இருக்குது.
அதனால தான் நிறைய பேர் வந்துட்டு நானுமே வந்து பொண்ணாக பிறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பேன் வந்துட்டு. எந்த ஒரு இடத்துலையுமே பெண்களை வந்துட்டு தன் கணவன் விட்டு கொடுக்காம இருந்தான் அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு அதை விட ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் எதுவுமே இருக்கவே இருக்காது. என் புருஷன் இருக்கிறான், யாராக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு துணிச்சல் வரும் அந்த இடத்துல வந்துட்டு. நம்மளுக்கு புருஷனே ஒன்று, கணவனே ஒன்றுமே கேட்கவே இல்லை, வீட்டுக்காரே ஒன்றுமே ஒன்று கேட்கவே இல்லை அப்படிங்கிறபோது நம்பி வந்தோமே, நம்ம கேட்கவே இல்லை, எதுவுமே கேட்கவே இல்லையே அப்படிங்கிறபோது அந்த பொண்ணுக்கு வந்துட்டு நம்பிக்கை செத்து போயிடும். இனி எப்படி இந்த இந்த ஆள் கூட வாழ போகிறோம்னு தெரியலையே அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி வந்துடும். இதுலேருந்து என்ன சொல்ல வரேன், என்ன எனக்கு மனசில் பட்டுது அப்படின்னா, பெண்கள் வந்து ஒவ்வொருத்தரும் மன தைரியத்தோடும் விடு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடும் இருந்தால் மட்டும்தான் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் மீண்டு வெளியே வர முடியும். பெண்ணு நினச்சா ஒரு குடும்பத்தை ஆக்கவும் முடியும், ஒரு பெண்ணு நினச்சா ஒரு குடும்பத்தை அழிக்கவும் முடியும். பெண்கள் கையில் தான் இருக்குது வந்துட்டு அது. ஆனால் கோழைத்தனமான முடிவு வந்துட்டு யாரும் எடுத்துடவும் கூடவும் கூடாது. பெண்ணால் தான் ஒரு குடும்பம் ஆவறதும் அழியிறதும். பெண்ணு நினச்சா மட்டும்தான் அந்த குடும்பம் அங்கே நல்லா இருக்கிறது. அது அந்த பொண்ணு கையில் தான் இருக்குது வந்துட்டு. எல்லா எல்லாருமே பொண்ணாக வந்துட்டு தெய்வமாக கூட மதிக்க வேண்டாம். அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட்டு, அவங்களோட கருத்துக்கு ஒரு மதிப்பு மரியாதையும் கொடுத்தாவே போதும். இங்கே அதை தான் எதிர்பார்த்துட்ருக்குறாங்க வந்துட்டு. தான் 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 தாங்கன்ற ஆணவம் ஒரு குடும்பத்தையே பலியாக்கிவிடும். ஒரு குடும்பமே அங்கே வாழ முடியாத ஆகிடும். அந்த தானுங்கிற ஆணவம் அகங்காரமும் அழிஞ்சால் மட்டும்தான் அந்த குடும்பம் நல்லா முன்னேறி வரும், முன்னுக்கு ஒரு உதாரணமாக இருக்கும். இது ட்ரூத்து. அதனால் லேடிஸ் நீங்கள் வந்துட்டு மன தைரியத்தோடு இருங்க, மனசை விட்டுறாதீங்க. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலுமே சரி, கடவுள் நம்மளுக்கு இதை இதுலேருந்து ஒன்று கொடுத்து இதுலேருந்து ஒன்று விடுவிக்கிறான் அப்படின்னா இதை விட இன்னும் ஒன்று பெருசாக நம்மளுக்கு கொடுக்க போகிறான். இப்போ இதில் தெரிஞ்சு போச்சு எது நல்லது எது கெட்டது. இதுக்கு மேற்பட்டு நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம் வந்துட்டு. இப்போ இப்படிலாம் பண்ணணும் பண்ண பண்ணக்கூடாதுங்கிறத இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஆப்ஷன் மாதிரி இது வந்துட்டு. ஸோ அந்த பொண்ணு ஏன் தான் அப்படி பண்ணாலோ தெரில, என்னால் பேசக்கூட முடியல, அவ்வளோ கஷ்டமாக இருக்குது வந்துட்டு. ஒரு மாதிரி அடிவயிறெல்லாம் ஒரு மாதிரி ரணமாக இருக்கும்னு சொல்லுவாங்களே, அந்த மாரி ரணமாக இருக்குது வந்து. ரொம்ப கஷ்டமாக இருக்குது வந்து. அவள் சிரிப்பு அந்த பொண்ணு லாஸ்ட்டாக சிரித்த சிரிப்பு, காரில் போனது எல்லாமே பார்த்தேன். ச்சே, ஐயோ ஆயுசு முடிஞ்சு போச்சே. கடவுள் வந்துட்டு நல்லவனெல்லாம் எடுத்துக்கிறான், பொண்டாட்டி புள்ளைய வந்து நல்லா வச்சு வாழ தெரியாதவனாலாம் அந்த அந்த உலகத்தில் அந்த கடவுள் வச்சுருக்கான் வந்துட்டு. நானும் பார்க்குறேன், இந்த கடவுள் பொண்டாட்டி நல்லா வச்சு பார்த்துக்கிறானோ வச்சு ஏதோ ஒரு விஷயத்தில் கடவுள் எடுத்துக்கிறான். பொண்டாட்டி எவ்வளோ கொடுமைப்படுத்தணும், எவ்வளோ சித்திரவதை பண்ணணுமோ, எவ்வளோ வந்து டார்ச்சர் பண்ணணுமோ அவனை வந்து அந்த கடவுள் வந்து விட்டு வச்சுருக்கிறான். அதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மனசு வலிக்கும். நிறைய டைம் நினச்சி நினச்சி பார்ப்பேன், ஏன் இந்த கடவுளுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு சிந்தனை, ஏன் இப்படி ஒரு செயலை செய்யணும், ஏன் இப்படி ஒன்று நடக்கணும்? நிறைய கேள்வி கேட்டிருப்பேன். அதனால் கேள்வி கேட்பேன் வந்துட்டு. நல்லா பார்த்துக்கிற பையனை வந்து சீக்கிரமாக ஏதாவது ஒன்று பண்ணி கடவுள் வந்துட்டு மேலே எடுத்து கூப்பிட்டுக்கிறான். வாழவே தகுதியே இல்லாதவனை அந்த கடவுள் வந்து அந்த பூமியில் வச்சுருக்கிறான். அது ஏன் ஏன் ஏங்கிறது கொஷின் மார்க்காகவே இருக்குது. இது மாறணும். மாற்றம் ஒன்றே மாறாதது. பெண்கள் நம்மளுடைய மனம் மாற்றங்கள், நம்மளுடைய சிந்தனைகள் வந்துட்டு மாற்றி அமைச்சு இருந்த வாழ்ந்தால் மட்டுமே இந்த சமுதாயத்தில் நம்ம வந்துட்டு வாழ முடியும். சமுதாயம் என்னங்க சமுதாயம் என்னங்க இதை சொல்லுது அது சொல்லுது. ஏங்க அதுவாங்க நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வேளைக்கு சோறு போட போகுது. இப்போ இப்போ பேசுவோம், அப்போ பேசுவோம், எப்போ வேணாலும் பேசுறது பேசிக்கிட்டு தாங்க இருக்கும். அதெல்லாம் நம்ம காதில் வாங்கிக்கவே கூடவே கூடாது வந்துட்டு. யார் இப்போ வந்து ஒழுங்காக சமுதாயத்தை மதித்து வந்துட்டு இது பண்ணிட்டு உட்காந்துருக்கான்? அவன் அவனோட இதால் தான் போயிட்டுருக்கானுங்க வந்துட்டு. சமுதாயம் சமுதாயத்தை பற்றி நினச்சோம் அப்படின்னாக்கா நம்ம வாழ முடியாது, கண்டிப்பாக வாழ முடியாது. நம்ம வேலை உண்டு, நாம் உண்டு. நம்மள என்ன வந்து இது பண்ணுறோமோ அதை நினச்சி அது போய்கிட்டே இருக்கோம் அப்படின்னாக்கா நல்லாயிருக்கும். இந்த உலகம் வாழ்ந்தாலும் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நல்லவனாக இருந்தாலும் ஏ ஏசும், கெட்டவனாக இருந்தாலும் ஏசும். அது மாதிரி தான் சமுதாயத்தில் நினச்சி இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ, அவங்க இப்படி பேசுவாங்களோ அப்படி பேசுவாங்களோ, தன்னுடைய வாழ்க்கையை வந்து யாரும் அழிச்சிக்காதீங்கப்பா. அந்த அந்த பெண்களுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு தைரியத்தை கொடுத்து வளர்த்தா மட்டும்தான் அந்த பெண்களுக்கு வந்துட்டு தைரியம் வரும். தைரியம் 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 வந்துட்டு மஸ்ட்டு. தைரியம் தான் மெயின். அதுக்கப்புறம் தான் மற்ற செகண்ட்ரி எல்லாமே. ஒரு தைரியம் வந்துருச்சுனாக்கா இந்த உலகத்தையே சாதிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு வெறித்தனம் வரும். என்ன வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு தில்லு வரும். தில்லு இருந்தால் எங்கேயுமே நிற்கலாம். தில்லு இல்லைன்னா ஒன்றுமே பண்ணவே முடியாது. அதுக்கு வந்துட்டு இந்த பொண்ணு ரிதன்யா ஒரு எக்ஸாம்பிள் வந்துட்டு அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் இருந்ததுனாக்கா என்ன ஆகிட போகுது, என்ன பார்த்துக்கலாம், அப்பா இருக்கிறாரு, அம்மா இருக்கிறாங்க, ஆயிரம் பேர் ஆயிரம் பேசிட்டோம், ஆயிரம் சொல்லட்டும், எது நடந்தாலும் நடக்கட்டும் அப்படின்னு அந்த ஒரு சிந்தனை அந்த இந்த டைமில் மாற்றி வந்து அங்கே இந்த பாட்டிலை எடுத்து இப்படி வாயில் ஊற்றும் போது கூட அந்த சிந்தனை வந்து தூக்கி விடாசிருப்பான் அந்த பொண்ணு. அவள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்படி மாய்ச்சிக்கிட்டா தான் நம்ம இதுலேருந்து தப்பிச்சிக்க முடியும் அப்படின்னு ஒரு மைண்ட் செட்டுக்கு போயிட்டா. உயிரோடு இருந்து என்னென்ன பண்ணணுமோ அது பண்ணியிருந்தா அவள் ஜெயிச்சிருப்பாள். இவ்வளோ கோழைத்தனமாக ஆயிட்டா. யாருமே கோழையாக இருக்காதிங்க. இதுலேருந்து என்னால் மீண்டு வெளியே என்னாலவே வரவே முடியல. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது. வந்து யார் எவருன்னு தெரியல. Third person third person third person third person. எனக்கு அது எனக்கு ரொம்ப இலகுன மனசுன்றதால யாருக்காவது ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வந்துட்டு. இனிமேல் இந்த அவங்க என்ன பண்ணுவாங்க, ஏது பண்ணுவாங்க, அவங்க ஃபேமிலி எப்படி ஒவ்வொரு நாளும் அந்த நாளை கடத்த போகுது, ஒவ்வொரு நாளும் எப்படி வந்துட்டு அந்த பொழுது போக்க போகுது, இந்த பொழுது எப்படி போகும் அவங்களுக்கு. எனக்கு அந்த ஃபேமிலியை பற்றின சிந்தனையே தான் எனக்கு வந்துட்டு ஓடிட்டுருக்கு. ரொம்ப கஷ்டங்க ஆனால் வந்துட்டு. ஓகேங்க, ஓகே. இது மாதிரி வந்துட்டு யாரும் பண்ணிக்காதீங்கப்பா. லேடிஸ் மெயினாக தைரியத்தோடு இருங்க, தைரியமாக வாழுங்க. தைரியம் தான் ஃபஸ்ட்டு முக்கியம், ரெண்டாவது தான் மற்றது கல்வி எல்லாமே வந்துட்டு. கல்வியை பயிற்று கொடுக்குறதே கற்றுக் கொடுக்குறதே வந்துட்டு தைரியம் வரவழைக்கிறதுக்கு தான். ஆனால் அந்த கல்வி இருந்தும் அந்த பொண்ணால் அது தன்னை தானே காப்பாற்றிக்க முடியாத அளவுக்கு அந்த சிந்தனைகள்லாம் மழுங்கப்பட்டுருச்சு வந்துட்டு. இவ்வளோ தெளிவாக பேசுகிற பொண்ணு அந்த சிந்தனை எழு அந்த சிந்தனையை தூண்டி இருந்ததுனால், தைரியம் ஒன்று இருந்ததுனா தூண்டி விட்ருக்கோம் என்ன ஆகிட போகுதுங்கிற போது. அது இல்லை. ஆமாம், சரி, okay friends, okay bye, see you that. நம்ம இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பெண்கள் தைரியத்தோடு இருங்க, தைரியத்தோடு இருந்து நம்ம வாழ்ந்து காட்டணும். அதுக்காகவே நம்ம பிறந்திருக்கிறோம். பெண்கள் நினச்சா எல்லாம் சாதிக்க முடியும். Okay okay bye.